கணேஷ் கொண்டு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எம் ஜி கே மூன்று பூஜ்ஜியம் இரண்டு மூன்று பெயர் சில்பா விஐபி படிப்பு ஏம் டி ஜெனரல் மெடிசின் பாய்னல் எர் வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் தூரன் குலம் சுத்த ஜாதகம் மிதுனம் ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொழில் விவரம் மருத்துவர் டி ஜெனரல் மெடிசின் பாய்னல் இயர் மாத வருமானம் மூன்று லட்சம் சொத்து விபரம் முப்பது ஏக்கர் தனி வீடு மற்றும் பிற சொத்துக்கள் எதிர்பார்ப்பு மருத்துவர் அல்லது சொந்த தொழில் மேலும் விபரங்களுக்கு யூ டியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் டாட் கொங்குமே வெப்சைட்டில் பதிவு எண் மூன்று பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி